இந்த வீடியோவில் எம்எஸ் வேர்ட்னா என்ன, எம்எஸ் வேர்ட்லாம் யூஸ் பண்ணி நம்ம என்னென்னலாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா எம்எஸ் வேர்டை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, அதாவது எப்படி ஓப்பன் பண்ணுறது, ஓப்பன் பண்ணி அதில் என்னெல்லாம் பண்ண முடியும், அதோட பேசிக் ஃபீச்சர்ஸ்லாம் என்னென்ன இருக்குங்கிறத நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கடுத்து ஒவ்வொரு வீடியோலையும் அதோட ஃபுல் ஃபீச்சர்ஸை நம்ம ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லை ப்ரோ நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன், ஆனால் சப்ஸ்கிரைப் தான் பண்ணாலும் பரவாயில்ல, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட்டாக எம்எஸ் வேர்ட்னா என்னங்கிறத பார்த்துடலாம். எம்எஸ் வேர்டுங்க அப்படிங்கிறது மைக்ரோசாஃப்ட் கம்பெனி உருவாக்கிய ஒரு வேர்ட் ப்ராசஸிங் சாஃப்ட்வேர் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து நார்மலாக மைக்ரோசாஃப்ட் வேர்டு அப்படின்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க. ஆனால் அது ஷார்ட்டாக கூப்பிட்றதுனால எம்எஸ் வேர்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதை வந்து நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம்னா, ஒரு டாக்குமெண்ட்டை வந்து நம்ம டைப் பண்ணணும் அப்படின்னா நம்ம எம்எஸ் வேர்டு யூஸ் பண்ணலாம். இப்போ ஆல்ரெடி இருக்க வேர்ட் ஃபைலை நம்ம எடிட் பண்ணணும் இல்லை டிசைன் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம எம்எஸ் வேர்டை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு ஃபார்மெட்டில் ஒரு டாக்குமெண்ட் க்ரியேட் பண்ணியிருக்கீங்க, அதை பிரிண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கனாலும் நீங்கள் வந்து எம்எஸ் வேர்டை யூஸ் பண்ணலாம். இது மாதிரி எம்எஸ் வேர்டுக்கு வந்து வேரியஸ் யூசஸ் இருக்குது. இதனால் நம்ம ப்ரொஃபஷனலாக என்னென்ன பண்ணலாம்னா, லெட்டர்ஸ் டைப் பண்ணலாம், ரெஸ்யூமே ரெடி பண்ணலாம், இல்லை நமக்கு ஏதாவது நோட்ஸ் வேணும்னாலும் அதை டைப் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை நம்ம ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணுறோம், அந்த ப்ராஜெக்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணணும்னாலும் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம எம்எஸ் வேர்டில் யூஸ் பண்ணி நம்ம பண்ண முடியும். இப்போ வந்து எம்எஸ் வேர்ட் அப்படின்னா என்னன்னா, ஒரு டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணுற சாஃப்ட்வேர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். எம்எஸ் வேர்டு வந்து ஒரு இப்போ எல்லாருக்கும் காமனாக தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சாஃப்ட்வேர் தான் எம்எஸ் வேர்டு. அதனால் நீங்கள் ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருக்கலாம், இந்த மாதிரி நம்ம எந்த ஒரு செக்டரில் இருந்தாலுமே எம்எஸ் வேர்டு வந்து நமக்கு தெரியும் அப்படின்னா நமக்கு ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருக்குது. அதனால் எம்எஸ் வேர்டு வந்து எப்படிலாம் யூஸ் பண்ணுறதுங்கிறத ஒரு ஃபுல் சீரிஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லிட்டு போகிறேன். அதனால் இப்போ வந்து எம்எஸ் வேர்டு வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட்டாக நம்ம வந்து எம்எஸ் வேர்டை எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் சிஸ்டம் ஆர் கம்ப்யூட்டரை இல்லைன்னா லேப்டாப்பை நீங்கள் ஆன் பண்ணதுக்கப்புறமா இங்கே சர்ச் இருக்கும். அந்த சர்ச்சில் போய் நீங்கள் வேர்டு அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணாலே உங்களுக்கு வந்து அதில் நீங்கள் எந்த வெர்ஷனில் நீங்கள் எம்எஸ் வேர்டு வச்சுருக்கீங்களோ, அதாவது மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வச்சுருக்கீங்களோ அந்த வேர்ஷனில் உங்களுக்கான வேர்டு வந்து ஓப்பன் ஆகும். இதை கிளிக் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா விண்டோஸ் ஐக்கான் உங்கள் லேப்டாப் ஆர் பிசி கீபோர்டில் வந்து இருக்கும். அந்த ஐக்கானை கிளிக் பண்ணிங்கனாலும் இது ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் ஆல் ப்ரோக்ராம்ஸில் போய் மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸில் நீங்கள் வேர்டையும் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதில் ஏதாவது ஒரு மெத்தடில் நீங்கள் வேர்டை ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இப்படி தான் அதோட லேஅவுட் இருக்கும். மேலே வந்து ஃபஸ்ட்டு நம்ம மேலே வந்து எழுதலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து இது ஃபைல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது ஏன் அப்படின்னா இதை வந்து கிளிக் பண்ணோன்னா நியூ டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஓப்பன், அதாவது நம்ம ஆல்ரெடி வச்சிருக்க டாக்குமெண்ட்டை நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இந்த இதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம டைப் பண்ணி முடிச்ச டாக்குமெண்ட்டை நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்னா சேவ் கொடுத்தோம்னா சேவ் ஆகிடும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக சேவ் கொடுக்குறீங்கன்னா இதுலேயும் நம்ம எந்த நேமில் சேவ் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்கும், எந்த லொக்கேஷனில். சேவஸ் வந்து நீங்கள் திரும்ப இந்த வேர்ட் ஃபைலை ஒரு வேறு ஒரு நேமில் நீங்கள் சேவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சேவஸ் யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து பிரிண்ட் பண்ணலாம் எம்எஸ் வேர்டு யூஸ் பண்ணி. அதனால் இதை மூலயமா நீங்கள் பிரிண்ட்டும் பண்ணிக்கலாம். அடுத்து ப்ரிப்பேர் வந்து நான் இது வந்து மீதிலாம் நான் அப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். இதுதான் நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இதுலேருந்து நீங்கள் டேரெக்டாக எம்எஸ் வேர்ட்லேருந்து வெளியே போகணுன்னா எக்ஸிட் வேர்டு அப்படின்னு கொடுத்தாலும் உங்களுக்கு வெளியே போயிடும். இங்கே அடுத்து இங்கே ஒரு ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சேவ் ஐக்கான். வந்து நம்ம நார்மலாக சேவ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த சேவ் அப்படிங்கிற ஒரு பட்டனை கிளிக் பண்ணோம்னா நம்ம டைப் பண்ணதெல்லாம் சேவ் ஆகிடும். நான் இப்போ சேவ் பண்ணாததுனால நான் திரும்ப சேவ் அப்படின்னு கேட்குது. இப்போ அதை க்ளோஸ் பண்ணிட்டு இது வந்து அண்டு, இது வந்து ரீடு. அண்டுனா என்னென்னா நம்ம தெரியாமல் ஒரு விஷயத்தை டைப் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை நம்ம அண்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதெல்லாம் ரிமூவ் ஆகிடும். இல்லை எனக்கு நான் டெலீட் பண்ண விஷயம் எனக்கு தேவை அப்படின்னா நம்ம திரும்ப ரீடு கொடுத்தோம்னா அந்த நம்ம டெலீட் பண்ண விஷயமும் நமக்கு வந்துடும். இதுதான் அண்டு அண்ட் ரீடு. இதை நம்ம பின்னாடி டீட்டெயிலாக பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஐக்கான் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது custom quick access tool bar அப்படின்னு சொல்லியிருக்கும். இதில் என்ன இருக்குன்னா இப்போ இந்த இதில் என்னென்ன நமக்கு காட்டுது, சேவ் இருக்குது, அண்டு ரீடு இருக்குது. இந்த இடத்துல நமக்கு வேறு ஏதாவது வேணும்னா நம்ம இதில் வச்சுக்கலாம். நியூ டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணணுமா, இல்லை ஓப்பன் பண்ணணுமா வேறு டாக்குமெண்ட்டை, இல்லை email, quick print, print preview, spelling and grammar, இது மாதிரி நம்ம என்னெல்லாம் மேலே இந்த இடத்துல வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ இது நீங்கள் ஒன்ஸ் டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு சேவ் ஆகிடும். இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் திரும்ப ரீக்ளிக் பண்ணிங்கன்னா அது பழையபடியே மாறிடும். அதுக்கப்புறம் இந்த சென்டர் சைடு வந்தீங்கன்னா டாக்குமெண்ட் ஒன் மைக்ரோசாஃப்ட் வேர்டு அப்படின்னு இருக்கும். மைக்ரோசாஃப்ட் வேர்ட் ஃபார்மேட்டில் டாக்குமெண்ட் ஒன்று இருக்குது. இங்கே வந்து டிஃபால்ட்டாக டாக்குமெண்ட் ஒன் அப்படின்னு இருக்குது. அது என்னென்னா நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக அந்த டாக்குமெண்ட்டை தானே ஓப்பன் பண்ணுறோம், அதனால் டாக்குமெண்ட் ஒன்னு டிஃபால்ட்டாக நேம் இருக்கும். நம்ம சேவ் பண்ணும்போது அதோட நேமாக மாற்றிக்கலாம். இதுதான் டாப்பில் இருக்கிறது. இது என்னென்னா minimise and maximise and close button. இதை நம்ம கிளிக் பண்ணோம்னா நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறது வந்து க்ளோஸ் ஆகிடும், அதாவது மினிமைஸ் ஆகிடும். இதை கிளிக் பண்ணோம்னா நம்ம சின்னதாக வச்சுருக்க விண்டோவை வந்து நம்ம இது மாதிரி பெருசாக்கிக்கலாம். இந்த பெருசாக இருக்க விண்டோவை நம்ம மாதிரி இந்த மாதிரி சின்னது பண்ணிக்கலாம். இது வந்து மினிமைஸ் மேக்ஸிமைஸ் இது ஒரு ஆப்ஷன். இதை வந்து கிளிக் பண்ணோம்னா நம்மளோட வேர்டு வந்து க்ளோஸ் ஆகிடும். நெக்ஸ்ட்டுக்கு வந்தோம்னா இதுதான் எம்எஸ் வேர்டில் ரிப்பன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ரிப்பனில் தான் எல்லாமே நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும். அதாவது என்னென்ன வேர்டில் ஃபார்மேட் பண்ண போகிறோமோ எல்லாமே இதில் தான் இருக்கும். இப்போதைக்கு ரிப்பன் அப்படின்னு நீங்கள் சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரிப்பனுக்குள்ளே தான் நம்மளுக்கு ஒவ்வொரு டேபாக இருக்கும். அதாவது ஹோம் டேப் ஸ்க்ரீன்லேயே நீங்கள் பார்க்குறீங்க. ஹோம் டேபில் கிளிக் ஹோம் டேப் இருக்குது, இன்சர்ட் டேப் இருக்குது, page layout, preferences, mailings, review, view, இந்த மாதிரி டேப்ஸ்லாம் இருக்குது. இந்த டேப்ஸ்குள்ளேயும் நம்மளுக்கு வந்து என்னென்னலாம் இருக்கும்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹோம் டேப்புக்குள்ளே நமக்கு என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா clipboard, font, paragraph, styles, editing, இதெல்லாம் என்னென்னா ஒவ்வொரு குரூப், அதாவது பர்டிகுலர் வேலையை செய்கிறதுக்காக நம்ம வச்சுருக்க குரூப் தான் இது. அதாவது எக்ஸாம்பிளுக்கு சிம்பிளாக நம்ம சொல்லணும்னா, இது ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ரிப்பன். இந்த ரிப்பனில் நம்ம இந்த மாதிரி ஹோம், இன்சர்ட் அப்படின்னு இருக்கிறது எல்லாமே டேப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த டேபுக்குள்ளே இருக்க ஒவ்வொரு பார்ட்டுமே நம்ம குரூப் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஃபார்மட் பாயிண்டர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கிளிப்போர்ட் குரூப்புக்குள்ளே இருக்குது. ஓகேவா? இப்போ இந்த கிளிப்போர்ட் குரூப் எதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா ஹோம் டேபுக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம சிம்பிளாக அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிட்டோம்னா எம்எஸ் வேர்டை கொஞ்சம் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்க ஒவ்வொரு ஆப்ஷன்ஸுமே நான் த அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ அடுத்த ஆப்ஷனுக்கு போயிடலாம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரூலர் மாதிரி தெரியும், அதாவது மெஷர்மெண்ட் மாதிரி தெரியும். இது என்னென்னா இந்த இதை மூவ் பண்ணி இங்கே வச்சுக்கலாம், இல்லை இதை மூவ் பண்ணி இங்கே வச்சுக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறோன்னா நம்ம டாக்குமெண்ட்டில் எந்த இடத்துல இருந்து டைப் பண்ணணுமோ அந்த இடத்துலேருந்து டைப் பண்ணிக்கலாம், எந்த இடத்துல முடிக்கணுமோ அதை வந்து நம்ம இதிலேயே அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம். இதுக்காக தான் இந்த ரூலரை நம்ம யூஸ் பண்ணுறோம். இதுக்கு பேர் வந்து ரூலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து இந்த இதில் மட்டும் கிடையாது, இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு ஹரிசாண்டலாகவும் இருக்குது, வெர்டிக்கலாகவும் இருக்குது. நீங்கள் ரெண்டு சைட்லையுமே நீங்கள் இந்த விஷயத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டாக்குமெண்ட்டை டைப் பண்ணும்போது நம்மளுக்கு எந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வேணுமோ ரூலர் சைடில் நம்ம இதை ட்ராக் பண்ணி இது பண்ணிக்கலாம். இது வந்து மூவ் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம், கீழே மேலே யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஜூம் பண்ண ஜூம் பண்ண லெஃப்ட் அண்ட் ரைட்டும் மூவ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து இதுதான் டாக்குமெண்ட் ஏரியா. அதாவது நம்ம டாக்குமெண்ட் டைப் பண்ணுவோம் இல்லையா, அந்த டாக்குமெண்ட் எல்லாம் இதில் தான் வரும். இந்த ஃபார்மெட்டில் தான் உங்களுக்கு டாக்குமெண்ட் தெரியும். நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன், ஜூம் அவுட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்களா ஒரு ஷீட் ஃபார்மெட்டில் தான் இந்த எம்டி ஒயிட் டாக்குமெண்ட் வந்து இருக்கும். இதில் நம்ம டெக்ஸ்ட்டை வந்து டைப் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு என்னெல்லாம் வேணுங்கிறத டைப் பண்ணிவிட்டு சேவ் பண்ணி பிரிண்ட் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம், இல்லை நம்மளுக்கு என்ன வேணுமோ அதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மேலே எல்லாமே சிம்பிளாக சொல்லிட்டோம். அடுத்து கீழே வந்தோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், பேஜ் ஒன் ஆஃப் ஒன். இதுக்கான மீனிங் என்னென்னா இதில் எத்தனை பேஜஸ், எத்தனை நம்பர் ஆஃப் பேஜஸ்லாம் இருக்குது, கரண்ட்டாக நம்ம எந்த பேஜில் இருக்கோம் அப்படிங்கிறதான் இது சொல்லுது. இதுக்கான மீனிங் என்னென்னா இப்போ பேஜ் ஒன் ஆஃப் ஒன்னா இதில் வந்து டோட்டலாக ஒரே ஒரு பேஜ் தான் இருக்குது இந்த வேர்டில், அதாவது இந்த வேர்ட் ஃபைலில். இதில் ஒன்று இதில் வந்து ஃபர்ஸ்ட்டு பேஜில் தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது தான் சொல்லுது. அடுத்த வேர்ட்ஸ் வந்து ஜீரோன்னு கொடுத்துருக்காங்களா, இதுக்கான மீனிங் என்னென்னா இதில் வந்து எவ்வளோ நம்பர் ஆஃப் வேர்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் அது கவுண்ட் ஆகும். நான் சாம்பிளுக்கு சும்மா ஒரு ரெண்டு வேர்டு வர மாதிரி நான் டைப் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்களா வேர்டு வந்து ரெண்டு இருக்குது, அந்த ரெண்டுமே நான் செலக்ட் பண்ணியிருக்கேன், அதை தான் காமிக்குது. அடுத்து வந்து இந்த வேர்டோட லாங்குவேஜ் வந்து இந்த இடத்துல காமிக்குது. இது வந்து இங்கிலீஷ் யுனைடெட் ஸ்டேட்ஸில் இருக்குது. நீங்கள் வேறு லாங்குவேஜ் நீங்கள் செட் பண்ணுறதுனாலும் செட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் இங்கிலீஷ்லேயே இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால அதை விட்டுட்டேன். அடுத்து ரைட் சைடில் வந்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்டோட வியூ தான் இது.
அதிலே நீங்கள் ஹோல்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து பிரிண்ட் லே லேஅவுட்டுக்கான விஷயம். அடுத்து வந்து இது full screen reading. Full screen இப்படி தான் காமிக்கும். நீங்கள் திடீர்னு என்னடா ஸ்க்ரீன் க்ளோஸ் ஆகிடுச்சுன்னு பயப்படாங்கன்னா ரைட் சைடு டாப்பில் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் அப்படின்னு இருக்கும். க்ளோஸ் கொடுத்தீங்கன்னா அது வெளியே வந்துடும். அடுத்து வந்தீங்கன்னா வெப் லேஅவுட்டுன்னு இருக்கும். அதாவது வெப்சைட் சைட் மாதிரி நம்ம எப்படி பார்க்குறதுங்கிறது தான் இந்த லேஅவுட். அடுத்து ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது அவுட்லைன். அடுத்து ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது டிராஃப்ட். ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. நம்ம நார்மலாக இதில் எதில் பார்ப்போம் அப்படின்னா இந்த மாதிரி பிரிண்ட் லேஅவுட்டில் தான் பார்ப்போம். அடுத்ததாக இருக்கிறது வந்து ஜூமிங். ஓகேங்களா? இது இப்போ வந்து இது நாற்பது பர்சன்டேஜ் ஆஃப் ஜூமிங்கில் இருக்குது. இப்போ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். உங்களோட டாக்குமெண்ட் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் ஜூமிங்கில் இருக்கும் அப்படிங்கிறத இதை நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து வந்து இதை நீங்கள் நினச்சா மைனஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஜூமிங்கை நீங்கள் இன்னும் ஜூம் அவுட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் நீங்கள் ஜூம் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இதில் வந்து எவ்வளோ அவைலபிளாக இருக்குன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் ஜூம் பண்ணிக்கலாம். நார்மலாக இது எவ்வளோல இருக்கணும்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் இருக்கணும். டிஃபால்ட்டாக எல்லாத்துலேயுமே இருக்குது. ஓகேங்களா? இது வந்து இதுதான் நீங்கள் எம்எஸ் வேர்டில் ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய பேசிக்ஸ்னால் இதுதான். அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஒவ்வொரு டேபாக ஒவ்வொரு குரூப்பாக அடுத்து ஃபுல்லாக எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த வீடியோ சீரிஸ் முடிஞ்சதுக்கப்புறம் எம்எஸ் வேர்டை நம்ம ப்ரொஃபஷ்னலாக யூஸ் பண்ணி என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.